வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலை குறைப்பின் எதிரொலி, உணவு வகைகளின் விலை குறித்து தகவல். பெரிய வெங்காயம் இறக்குமதியால் ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். இயற்கை எரிவாயுவின் விலை வீழ்ச்சி, உலக சந்தை நிலவரம். பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபொல கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். மலையக மக்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு ரணில் உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அரச ஊழியர்களுக்கான பொது விடுமுறை வெளியானது வர்த்தமானி. முச்சக்கர வண்டி கட்டண குறைப்பு வெளியான தகவல். சவாலை ஏற்கவே களமிறங்கி இருக்கிறேன் நாமல் எடுத்துரைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தேநீர், கொத்து ரொட்டி, முட்டை ரொட்டி மற்றும் மதிய உணவு பொதியின் விலைகளை உடனடியாக குறைக்க வேண்டும் என நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்புக்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எரிபொருள் விலை திருத்தத்தின் பின்னர் அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் குறைக்கப்பட வேண்டும். இதன்படி ஒரு கப் தேநீரின் விலை பத்து ரூபாவினாலும் கொத்து ரொட்டி மற்றும் முட்டை ரொட்டியின் விலை இருபது ரூபாவினாலும் குறைக்கப்பட வேண்டும். அத்துடன் மதிய உணவு பொதியின் விலையும் உடனடியாக குறைக்க வேண்டும். அரசாங்கத்தின் விலை சூத்திரத்திற்கு அமைய ஒரு லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோலின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இந்த குறைப்பு நுகர்வோருக்கு பயனளிக்கும் வகையில் அமைய வேண்டும். எனவே அனைத்து வர்த்தகர்களும் விலைகளை குறைத்து இந்த சேமிப்பை தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். பெரிய வெங்காயம் இறக்குமதியால் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக பெரிய வெங்காய விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் விலை நூற்று இருபது முதல் நூற்று ஐம்பது ரூபாய் வரை உள்ளது. இதனால் உள்ளூர் பெரிய வெங்காயத்தின் விலை குறையும் அபாயம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் என பெரிய வெங்காய விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதன் காரணமாக இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்திற்கு விசேட வரி விதிக்குமாறு பெரிய வெங்காய விவசாயிகள் உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் பெரிய வெங்காய தோட்டங்கள் அதிகளவில் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் விவசாய ரசாயன பொருட்களின் விலை அதிகரித்து பாரிய செலவினங்களை தாங்குவதாகவும் விவசாயிகள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அதன்படி நேற்றைய தினம் இரண்டு தசம் ஒன்று இரண்டு அமெரிக்க டாலராக இயற்கை எரிவாயுவின் விலை பதிவாகியுள்ளது. இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை நேற்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்து ஆறு தசம் ஒன்பது மூன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. அத்துடன் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்து மூன்று தசம் ஐந்து ஐந்து அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. கொழும்பில் உள்ள பிரதான பல்கலைக்கழகங்கள் உட்பட ஏழு பல்கலைக்கழகங்களின் இரண்டாம் வருட மாணவர்களுக்கான மகாபொல புலமை பரீட்சையில் கொடுப்பனவு பத்து மாதங்கள் தாமதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாணவர்கள் இரண்டாம் வருடத்தில் கல்வி கற்கிறார்கள் என்பதை பல்கலைக்கழகத்தின் மகாபொல அறக்கட்டளை நிதியம் இதுவரை உறுதிப்படுத்தாமையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. கல்வி கற்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்துமாறு அறக்கட்டளை நிதியம் பலமுறை பல்கலைக்கழகங்களுக்கு அறிவித்தும் இதுவரை எந்த பதிலும் வரவில்லை என அதன் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவை செலுத்துவதற்கு போதுமான பணம் இருந்தும் மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்காதது குற்றமாகும். மேலும் ஏராளமான மாணவர்கள் தங்களின் முக்கிய தேவைகளை மட்டுமே பூர்த்தி செய்கிறார்கள் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வருடாந்தம் பல்கலைக்கழகங்களுக்கு சேர்த்துக் கொள்ளப்படும் நாற்பதனாயிரம் மாணவர்களில் பதினாறாயிரம் பேர் மகாபல புலமை பரிசிலுக்கு தகுதியுடையவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மலையக மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வினை பெற்றுத் தருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார் என நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். வவுனியா விளையாட்டரங்கில் நேற்று காலை இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், மலையக மக்களை பொறுத்தவரையில் பலர் தற்காலிக நாட்சம்பளம் குறித்து பேசி வரும் நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு எனும் அடிப்படையில் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தினை பெற்றுத் தந்துள்ளார். மேலும் மலையக மக்களுக்கு காணி உரிமைகளை வழங்கும் விடயம் தொடர்பில் ஜனாதிபதியால் ஒரு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு நான்காயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. அது மாத்திரமின்றி தற்போது வன்னி மாவட்ட பகுதிகளில் உள்ள நில பிரச்சினைகளுக்கும் ஜனாதிபதி தீர்வினை பெற்றுத் தருவார் என கூறியுள்ளார்.
சில உண்மையான விஷயங்களை இங்க பேசி ஆகணும். இன்னைக்கு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்க பல்வேறு தேர்தல்களை சந்திச்சிருப்பீங்க, பல்வேறு வாக்குறுதிகளை செவி சாய்த்திருப்பீங்க, ஆனா எதுவுமே நடக்கல. உங்க எல்லார்கிட்டையும் அந்த அந்த வெறுப்பு இருக்கதான் செய்யும். ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல இலங்கை நாடு மாறிட்டு இருக்கு. இந்த தேர்தல் தான் தீர்மானிக்க போது இலங்கை நாட்டின் தலையெழுத்து எப்படி அமைய போகுது.
இன்னைக்கு இருக்கிற தருணத்துல ஜனாதிபதி அவர்கள் பல்வேறு வேலை திட்டங்களை முன் கொண்டு வந்திருக்கார். இன்னைக்கு நான் ஜனாதிபதியை பத்தி பேசுறதை விட இன்னைக்கு வன்னி மாவட்டத்துல வாழ்ற மக்கள் அவங்க பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா நான் வந்து இந்த நீர்வளங்கள் துறையை பாரம் எடுத்தேன். ஆனா இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் முப்பத்தி மூணு சதவீதமான மக்களுக்கு மட்டும்தான் குடிநீர் வந்து கிடைக்குது. அதே மாதிரி விவசாயம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, காணி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு ஏதாச்சும் ஒரு கட்டத்துல வரும்னு நினைக்கும் போதுதான் உங்களுக்கு இன்னும் ரெண்டு பயங்கள் வருது. முக்கியமா ஒண்ணு இளைஞர்கள் காட்டி வேலை வாய்ப்பு, அதே மாதிரி கல்வி. இன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு கற்றுக் கொடுக்கறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு நம்ம சமூகத்துக்கு மத்தியில. இந்த குடிநீரை கூட ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டேன். நான் இந்த அமைச்சரை பாரம் எடுத்தோன்னா நான் கவனிச்ச ஒரு விஷயம், பெரும்பான்மை இனத்தை சார்ந்த சார்ந்த சமூகங்கள் வாழ்ற மாகாணங்கள் எல்லாம் குடிநீர் குடிநீர் வசதி கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீதத்தை தாண்டுது. ஆனா இதே இது வடக்கு கிழக்கு மலையகத்தை ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பது சதவீதத்துக்கு கம்மியா தான் இருக்கு. இதுல கட்டாயம் இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. அதனால தான் நான் இந்த அமைச்சை வேணும்னே பாரம் எடுத்தேன். பாரம் எடுத்து இந்த அமைச்சியில கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மூ மூவாயிரம் மில்லியன் நஷ்டத்தை பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில ஒரு வருஷம் கழிச்சு ஒரு இளைஞரை நம்பி இந்த அமைச்சு பொறுப்பை கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே அமைச்சில ஆறாயிரம் மில்லியன் லாபம் வருது. நீங்க எல்லாரும் ஒரு கேள்வி கேட்கலாம், நீர்வளங்கள் அமைச்சில ஆறாயிரம் ரூபாய் லாபம் வருதுன்னா அது அது எங்களுக்கு என்ன பிரச்சனை, அதனால எங்களுக்கு எல்லாம் பலன். அதான் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. நான் எப்பவுமே பாராளுமன்றத்திலையும் சொல்லியிருக்கேன், நம்ம நாட்டின் தலைமைத்துவங்கள் இதுவரைக்கும் நாட்டோட தலைமைத்துவங்களை ஒரு உதாரணத்துக்கிட்ட எப்பவுமே வரவு எட்டனா செலவு பத்தனா, இல்லாத காசை வச்சு நம்ம தானம் செய்ய பார்ப்போம். அதான் நம்மள்ட்ட இருக்க பிரச்சனை. அது மட்டும் இல்லாம நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான சிந்தனை, நம்ம என்னைக்குமே கொள்கை ரீதியா வாக்களிச்சது இல்லை, உணர்வு ரீதியா தான் வாக்களிச்சிருக்கோம். ஒரு ஜனாதிபதி வேட்பாளரோட பொருளாதார ரீதியான கொள்கை என்ன, அவரோட வேலை திட்டம் என்ன, எதிர்காலத்துல என்ன நிலைமையில இருப்போம், அதை நம்ம சிந்திக்க மாட்டேங்கிறோம். நம்ம என்ன பார்க்கிறோம், நம்மளுக்கு வந்து ஒரு கசப்பான உண்மை யாராவது சொன்னா நம்மளுக்கு பிடிக்காது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான அரசு மற்றும் வங்கி விடுமுறை நாட்களை குறிப்பிட்டு விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி ஒன்பதாம் இலக்க விடுமுறை சட்டத்தின் நாற்பதாவது சரத்தின்படி பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் தினேஷ் குணவர்தனவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என முச்சக்கர வண்டி சங்கங்கள் தெரிவிக்கின்றன. அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் சுதில் ஜெயருக் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
மாதாந்த விலை சூத்திரத்தின்படி கடந்த முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையை குறைக்க உள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருந்தது. எனினும் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை முன்னூறு ரூபாவாக குறைக்கப்பட்டால் முதல் கிலோமீட்டருக்கு அறவிடப்படும் தொகையை எண்பது ரூபாவாக குறைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைப்பது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்துடன் இணைந்து தற்போது தொழில்நுட்ப குழு ஒன்று செயற்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எரிபொருள் விலை திருத்தத்துடன் இணைந்து பேருந்து கட்டணங்கள் குறைக்கப்படுமா இல்லையா என்பது குறித்த தீர்மானம் இன்று அறிவிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த தகவலை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சவால்களை ஏற்றே தாம் களமிறங்கி இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என்று நான் எண்ணியிருக்கவில்லை. பொறுப்பு கிடைக்கும் போது அதனை ஏற்க வேண்டும். அரசியல்வாதிக்கு அந்த பண்பு இருப்பது அவசியம். நெருக்கடி நேரத்தில் களமிறங்க வேண்டும். நாடு நன்றாக இருக்கும் போது, நான் அரசியல் ரீதியாக நன்றாக பிரபலமடைந்திருக்கும் போது பொறுப்பை ஏற்பதில் பயனில்லை. இவ்வாறான நெருக்கடி நேரத்தில் எம்மை போன்ற இளைஞர்கள், நவீன சிந்தனைகளை கொண்டவர்கள் களத்துக்கு வருவது அவசியம். அந்த வகையில் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நான் மரபு ரீதியிலிருந்து வெளியே செல்வேன். அத்துடன் என்னுடைய நோக்கம் மிக தெளிவானது. இந்த நாட்டின் ஒற்றுமையை, ஒருமைப்பாட்டை பாதுகாப்பேன். சகல இன மக்களினதும் கலாச்சாரங்களை பாதுகாப்பேன். சில தலைவர்கள் அதிகார பகிர்வு தொடர்பில் பேசுகிறார்கள், ஆனால் கலாச்சாரங்களை அழிக்கிறார்கள். சில சட்டங்களை கொண்டு வந்து கலாச்சார மரபுகளை அழிக்கின்றனர். ஆனால் நான் சகல மக்களினதும் கலாச்சாரங்களையும் பாரம்பரிய மரபுகளையும் விழுமியங்களையும் பாதுகாப்பேன் என்று உறுதி வழங்குகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலை குறைப்பின் எதிரொலி, உணவு வகைகளின் விலை குறித்து தகவல். பெரிய வெங்காயம் இறக்குமதியால் ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். இயற்கை எரிவாயுவின் விலை வீழ்ச்சி, உலக சந்தை நிலவரம். பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபொல கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். மலையக மக்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு ரணில் உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அரச ஊழியர்களுக்கான பொது விடுமுறை வெளியானது வர்த்தமானி. முச்சக்கர வண்டி கட்டண குறைப்பு வெளியான தகவல். சவாலை ஏற்கவே களமிறங்கி இருக்கிறேன் நாமல் எடுத்துரைப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.